வங்கக்கடல் பகுதியில் மாயமான A.N.32 ரக விமானத்தை தேடும் பணிகள் 5வது நாளாக தொடர்ந்து வருகின்றன. இது குறித்தும் இதற்கு முன்னர் ஏற்பட்ட விமான விபத்துகள் பற்றியும் விளக்குகிறார் நமது செய்தியாளர் வனிதா பரமசிவம்.
தற்போது வங்கக்கடல் பகுதியில் மாயமாகி இருக்கக்கூடிய விமானம் A.N.32 ரக சரக்கு விமானம். இந்த விமானம் இதற்கு முன்னரும் பல்வேறு விபத்துகளில் சிக்கியிருக்கு. அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா டெல்லியில் நடந்த ஒரு விபத்தை சொல்லலாம். டெல்லியில் அந்த A.N.32 ரக சரக்கு விமானம் விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்டது. அப்படி முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு கான்கிரீட் வாட்டர் டேங்க் மேலே இது போல மோதி ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்துல உயிரிழப்புகளோடு மிகப்பெரிய பொருட்சேதங்களும் ஏற்பட்டது. இது நடந்தது டெல்லியில. இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது அருணாச்சல பிரதேசத்துல ஏற்பட்ட ஒரு விபத்தை சொல்லலாம். அருணாச்சல பிரதேசத்துல ஏற்பட்ட விபத்து வந்து ரின்ச்சி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல அந்த A.N.32 ரக விமானம் பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப எதிர்பாராத விதமாக அந்த பகுதியில இருந்த ஒரு மலையின் மீது மோதி ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. இந்த இரண்டு விபத்துகளுமே A.N.32 ரக விமானங்கள் ஏற்படுத்திய மிகப்பெரிய விபத்துகளா நம்ம சொல்லலாம். இது தவிர தற்போது மாயமாகி இருக்கக்கூடிய விமானம் நம்ம பார்க்கும்போது இந்த விமானம் கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது கடந்த 22ஆம் தேதி சென்னையிலிருந்து போர்ட் பிளேயர் நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே காணாமல் போனது. அந்த விமானத்துல கிட்டத்தட்ட 29 பேர் இருந்தாங்க. விமானிகள் உட்பட 29 பேர் இருந்தாங்க. புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானத்தினுடைய ரேடார் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த காணாமல் போன விமானத்தை தேடும் பணிகள் தொடங்கப்பட்டன. அந்த பணியில வந்து ஹெலிகாப்டர்கள் மட்டும் இல்லாம விமானங்கள் மற்றும் கப்பல்களும் ஈடுபடுத்தப்பட்டன. இது மட்டும் இல்லாம இஸ்ரோவினுடைய உதவியோட ரிசார்ட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளும் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த ரிசார்ட் செயற்கைக்கோளை பத்தி நம்ம சொல்லணும்னா இந்த ரிசார்ட் செயற்கைக்கோளானது மேகங்களையும் ஊடுருவி செல்லும் திறன் வாய்ந்தது. அதனால காணாமல் போன விமானத்தின் பாகங்களை கண்டுபிடிக்கும் பணி ரொம்பவே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. விமானம் இயந்திர கோளாறு காரணமாக விபத்தில் சிக்கியிருக்கலாமா, அல்லது கடலில் விழுந்து நொறுங்கி இருக்கலாமா, அல்லது யாராவது கடத்தப்பட்டிருக்கலாமா, இப்படி பல்வேறு கோணங்கள்ல அந்த விமானத்தை தேடும் பணிகள் தற்போது நடந்துட்டு வருது.